நந்தினியோட அப்பா மொய் விருந்து நடத்தி அதில் வர்ற பணத்தை உங்கள் பிஸ்னஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு நந்தினிகிட்ட சொல்கிறாரு. அதுக்கு நந்தினி, இல்லைப்பா ஜனனி பேங்க் லோன் ஏற்பாடு பண்ணி தரதா சொல்லியிருக்கா, அதுலேருந்து நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் குணசேகரன், ஆமாம் சுவிஸ் பேங்க்லேருந்து இவங்களுக்கு லோன் தர கூப்பிட்றாங்க அப்படின்னு கிண்டலாக பேசுகிறாரு. அவங்க அம்மா கிட்ட, நேற்று இவங்க பேசின பேச்சை கேட்டு நானே கொஞ்சம் பயந்துட்டேம்மா, அவங்க சாதிச்சிடுவாங்களோன்னு அப்படின்னு கிண்டலாக சொல்கிறாரு. நந்தினியோட அப்பா கிட்ட, நீங்கள் மொய் விருந்துக்கு பத்திரிக்கை அடிச்சிங்கன்னா அதில் என் பேரையோ எங்கள் அப்பா அம்மா பேரையோ யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. மொய் விருந்துக்கு ஒரு 10 ரூபா கூட தேராது, அப்படி தேறிச்சுன்னா நான் என் ஒரு பக்கம் மீசையை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சவாலும் விடுறாரு. இதை கேட்ட நந்தினி, நான் தெளிவாகவே சொல்கிறேன், உங்கள் பேர் எதையும் நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தினியோட அப்பா, லோனில் ஒரு அமௌண்ட் வந்தால் அது ஒரு பக்கம் வரட்டுமா, மொய் விருந்து நம்ம நடத்தி அதிலிருந்து வர பணத்தையும் வச்சு உங்கள் பிஸ்னஸ்க்கு முதலீடு பண்ணி முன்னேற பாருங்கள், எப்படியாவது இந்த இதில் வெற்றிகரமாக செயல்பட்டு முன்னேறிடுங்க, இல்லை குணசேகரன் உங்கள் எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிடுவார், சும்மா விட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஸ்னஸ் நல்லா வரணும் அப்படின்னு வாழ்த்திட்டு ஈஸ்வரியோட அப்பாவும் நந்தினியோட அப்பாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ஞானம் கருவாடு பிஸ்னஸ் சம்மந்தமாக ஒருத்தரை மீட் பண்ண அவர் ஆஃபீஸ்க்கு வராரு. அங்கே இருக்க பிஏ அவர் ஆஃபீஸில் வெயிட் பண்ண சொல்கிறாரு. பாஸ் இப்போ வந்துட்டே இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வழியாக பாஸ் ஆஃபீஸ்க்கு வராரு. யாருடான்னு பார்த்தா நம்ம கரிகாலன். குறுகிய காலத்தில் வந்து கருவாடு பிஸ்னஸ் பண்ணி முன்னேறினதாக சொல்கிறாரு. ஞானத்துக்கிட்ட ரொம்ப உரிமையாக பேசுகிறாரு. ஆனால் ஞானம் உன்னை நம்பியெல்லாம் பணம் போட்டு நான் பிஸ்னஸ் பண்ண மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. கரிகாலன் அங்கே கணக்கு வழக்குகளை பார்க்க ஆரம்பிக்கிறாரு. வெளியில் வர ஞானம் அங்கே சுற்றி இருக்கிறவங்க பேசுகிறத கேட்குறாரு. கரிகாலன் நல்ல ராசியான ஆள், குறுகிய காலத்தில் நல்ல வசதியாக வந்துட்டான் அப்படின்னு பேசுகிறத கேட்டுக்கிட்டு இருக்காரு. லோன் விஷயமா ஜனனி நந்தினி எல்லாம் பேங்க் மேனேஜரை சந்திக்கிறாங்க. சந்தித்து பேசும்போது பேங்க் மேனேஜர், ப்ராஜெக்ட் நல்லா இருக்குது, உங்களுக்கு லோன் வந்து ஃபுல்லாக கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இங்கே வந்து ஜாமீன் கொடுத்தா இது வந்து கிடைக்க சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜனனி சாருபாலா மேம்க்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவங்க யூஎஸ் ட்ரிப் போயிருக்கிறதுனால அவங்கள மீட் பண்ண முடியாதுன்னு 20 நாள் கழித்து மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ திரும்ப பேங்க் மேனேஜரே பார்க்க உள்ளே போகிறாங்க. பேங்க் மேனேஜர் வந்து, நீங்கள் வந்து குணசேகரன் வீட்டிலேருந்து வரீங்களா, அவர் வந்து ஒரு கையெழுத்து போட்டாலே உங்களுக்கு உடனடியாக லோன் சாங்ஷன் ஆகிடுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நந்தினி, அவர் கையெழுத்து போட்டால் தான் லோன் கிடைக்குன்னா எங்களுக்கு இந்த லோனே தேவையில்லை அப்படின்னு கோபமாக சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க. ஞானம் கரிகாலன்ட்ட முதலீட்டுக்கு காசை கொடுக்குறாரு. கடை அட்வான்ஸு, கடை திறக்கிறதுக்கு சீரியல் நடிகைக்கு அட்வான்ஸு அப்படின்னு கரிகாலன் ஞானத்துக்கிட்ட பணத்தை கேட்டுக்கிட்டு வாங்கிக்கிட்டே இருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.